85 கொமாரப்பாளையத்தில் ஆசிரியர்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்திய பொறுப்பாளர்கள். சாதாரண மனிதர்களை சமூக உணர்வுள்ளவர்களாக, சமூக பொறுப்புள்ளவர்களாக உருவாக்குவதே நல்லோர் வட்டத்தின் அன்றாட பணி. அந்த வகையில் செப்டம்பர் 5 அன்று நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் 85 கொமாரப்பாளையம் சென்று திருமதி தங்கமணி அவர்களுடன் இணைந்து பனங்காடு கிராமத்தில் மக்களை சந்தித்து பேசும்போது நன்கு புரிதலுடன் இனி ஒருங்கிணைந்து செயல்படவும், குறிப்பாக சுற்றுப்புற தூய்மைக்காக குப்பை வீட்டை விட்டு வெளியேறாத அளவிற்கு பார்த்து கொள்வதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு செயல்பட திருமதி பழனியம்மாள் பொறுப்பேற்றுள்ளார். திருமதி வசந்தி சாக்கடை கால்வாய் பராமரிப்புக்கு பொறுப்பேற்றுள்ளார். திருமதி பெரியநாயகி வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பதற்கு பொறுப்பேற்றுள்ளார். அடுத்து அங்குள்ள அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் உட்பட 12 ஆசிரியர்களை சந்தித்து பேசினோம். குறிப்பாக லட்சிய ஆசிரியர் பற்றி கூறினோம். அதனைத் தொடர்ந்து மாணவி ரக்ஷனா அவர்களது புரிதல் சமுதாயத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையை அளித்தது. உடன் வந்திருந்த விஜய் மிகுந்த ஆர்வத்துடன் மாவட்ட அளவில் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பேற்றதும் குறிப்பிடத்தக்கது என்று திருமதி தங்கமணி தெரிவித்தார்.